அப்புறம் தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா, சொல்லுங்க.
தம்பி இன்னைக்கு என்ன அப்படின்னா, எவ்வளோ பணம் சம்பாரிச்சாலும் தங்கவே மாட்டேங்குது. எப்படி தம்பி நாமளும் குறுகிய காலத்தில் சீக்கிரம் பணம் சம்பாரிச்சு பணக்காரன் ஆகிறது, கோடீஸ்வரன் ஆகிறது? சொல்லுங்கள், ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்கள்.
அண்ணா அதாவது சம்பாதிக்கிறது வழி பல வழி இருக்குதுங்க.
சொல்லுங்க. ஆ
அதாவது சம்பாதிக்கிறது நல்ல வழியும் இருக்குது, கெட்ட வழியும் இருக்குது.
ஆ ஆ
அதாவது சீக்கிரம் சம்பாதிக்கிறோன்னா கெட்ட வழி போனால் சீக்கிரம் சம்பாதிச்சிடலாங்க.
சரி, அதனால் என்ன சம்பாதிக்கலாம், நம்மளுக்கு பணம் தானே முக்கியம்.
புரிஞ்சுல? அதுக்காக கெட்ட வழியில் போனீங்கன்னா பாவத்தை சம்பாதிச்சுக்கிறீங்க, யாரோ ஒருத்தரை வந்து அடிச்சு தான் மேலே போகிறீங்க, அவங்களோட லைஃப் நீங்கள் இது பண்ணுறீங்க.
ஆ ஆ ம் ஆ
அதனால வந்து பாவம் தான் சம்பாதிக்கிறீங்க.
அட என்னங்க தம்பி நீங்கள் நேர் வழி குறுக்கு வழி குறுக்காத வழின்ட்டு, நம்மளுக்கு தேவை பணம், பணம் சம்பாதிக்கணும். நாமளும் எப்போ தானே தம்பி பணக்காரன் ஆகிறது? ஆ ஆ ஆ
அதாவது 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 அண்ணா, ஒரு ஸ்டெப்பை எடுத்து வைக்கணும். அதை ஒவ்வொரு ஸ்டெப்பை எடுத்து வைக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
ம்
என்னடா ஒருத்தர் முன்னாடி அவ்வளோ ஸ்பீடாக போகிறோம், நம்ம மட்டும் ஏன்டா இப்படி இருக்கிறோம் அப்படின்னு.
ம் ம் ம்
ஆனால் நிலையாக நிற்கிறது வந்து மெதுவாக சம்பாரித்து மெதுவாக சேர்த்துறதுக்கான பணம் தான் ஃபியூச்சரில் நல்லபடியாக இருக்க முடியும்.
ம்
ஓடி ஓடி சம்பாதிக்கிறேன்னா அவன் வாழ்க்கை வரலாறுல வந்து நமக்கு தெரியாதுல்ல.
ஆ ஆ
ஆனால் வந்து நம்ம பார்த்துருப்போம் வாழ்க்கை வரலாறு அவன் என்னென்னு கடைசியில் பார்த்து சம்பாரி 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 கடைசி திடீர்னு ஒரு நாளைக்கு ஏதாவது அவன் வழியில் ஆள் இல்லாமல் போயிடுறான், இருக்கிறான், ஏதோ ஒரு நோய் பிரச்சனை வருது அவனுக்கு.
ஆ ஆ ஆ ஆ
அதனால் அந்த இதுக்கு போய் அந்த சம்பாரிச்சுட்டு பாவத்தை ஆமாம்,
ஸோ பாவத்தை சம்பாரிச்சா இன்றைக்கே ஒன்றும் நம்மளை அதை பாதிக்குங்கிறீங்க. சரி, பாவத்தை சம்பாதிக்காத, நேர்மையான வழியில் போ, குறுக்கு வழியில் போகாத அப்படிங்கிறீங்க. இப்போ நாம் எப்படிங்க தம்பி சமூகத்தில் எல்லாத்துக்கும் ஈக்குவலாக போகிறது? அந்தஸ்தில் நாம் பணக்காரன் ஆகிறது இல்லையா?
ஆயிரம் ஆயிரம் கோடி வச்சவன் தான் பணக்காரனா, லட்சம் வச்சவன் பணக்காரன் இல்லையா? எல்லாரும் வந்து நடந்துக்கிற விதத்தில் இருக்குது.
ஓ
அதாவது நல்ல மனசு, நல்ல எண்ணங்கள், நாலு பேர்த்தோட போயிட்டு வர்றது பரவாயில்ல.
ஓ ஆ ம் ஆ
நாலு பேர் பேசும்போது பார்த்தீங்கன்னா இவர் நல்லா உழைச்சாரு, சம்பாரிச்சாரு, நல்ல நிம்மதியாக இருக்கிறாரு, அந்த பேர் தான் வேணும்.
ஆ ஆ ம் ஓ
வந்தா வந்தா வந்த பக்கம் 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 பரப்பரப்புன்னு பார்த்தா சம்பாதிக்க எப்படி சம்பாதிச்சாலும் தெரியல, ஏதோ ஒரு வேலை நடந்திருக்குது, ஆனால் எந்த வேலையும் தெரியல.
ஆ அப்படின்னு நாலு பேர் நாலு விதமாக நம்மளை வந்து தப்பாக சொல்லக்கூடாது.
நாலு பேர் நாலு பேர் சொல்லுவாங்க சொல்லுவாங்க. ஆமாம் ஆமாம்.
சரி, இப்படியெல்லாம் சொல்கிறீங்களே தம்பி, நாமளாம் சரி நேர் வழியிலேயே போகிறோம். நாமளாம் எப்போ தான் வீடு வாசல் கட்டுறது, நாமளாம் எப்படி தான் எப்போ தான் காரு பங்களான்னு வாங்குறது சொல்லுங்கள்.
ஆறு பங்களாவெல்லாம் வாங்குறதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ஆ
அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு அமௌண்ட் நம்ம சிறு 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 சேர்த்து வச்சு வாங்கணும்.
ஆ
என்ன அவன் வாங்கினா சடனாக வாங்கிக்கிறோம். நம்ம வந்து ஒரு 10 மாதம் வச்சு வாங்குறோம். ஆனால் 10 மாதம் வச்சு வாங்கினாலும் நம்ம நிம்மதியாக இருக்கிறோம்.
சரி. ஓ ஆ ஆ ம்
ஆனால் அவன் வந்து இஎம்ஐ போயிட்டு கடன் கட்டிட்டு மந்தா பண்ணிட்டு இருக்கிறான். அது உங்களுக்கு தெரியுமா? அது உங்களுக்கு தெரியாது.
ஆ
அது பண்ணுறது இருந்தால் எப்போ வேணும் பண்ணலாம், எல்லாரும் பண்ணலாமே.
சரி, நாமளும் குறுக்கு வழியில் சம்பாரிச்சா சீக்கிரம் வாங்கலாம்ல?
அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வந்து நேர்மையாக சம்பாரிச்சு நேர்மையாக போகிற வரைக்கும் நல்லா இருக்குது நமக்கு, நம்ம குடும்பம் நல்லா இருக்குது, பிற்காலத்தில் நம்ம சங்கதிகளும் நல்லா இருக்குது.
ஆ ம்
அதுதான் நல்ல வழி எனக்கு தெரிஞ்சு.
ஓ, நீங்கள் அப்படி சொல்ல வர்றீங்களா தம்பி?
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் சொந்த பந்தத்தில் எல்லாருமே வந்து கார் பங்களா நல்லா வச்சு எல்லாம் பெரிய ஆளுகளாக இருக்கிறாங்க. அப்புறம் நானும் அவங்க கூட ஈக்குவலாக போக வேண்டியது இல்லையா? அப்புறம் நான் சீக்கிரமாக பணம் சம்பாரிச்சா தானே தம்பி நானும் அந்தஸ்தாக இருக்க முடியும்.
அட என்ன அண்ணா நீ இப்படி பண்ணிட்டு இருக்கிற?
ஆ ஆ
நீ சம்பாதிக்கலாம், அடுத்தவங்க கூட எதுக்கு உன்னை போய் கம்பேர் பண்ணி பேசிட்டு இருக்கிறேன்?
சரியா?
ஆ ஆ
நமக்கு நேரங்காலம் வரும்போது கண்டிப்பாக நாம கார் பங்களால வாங்கத்தான் போகிறோம்.
சரி.
அதுக்குன்னு ஒரு நேரம் வரும் பாரு. அந்த டைம் நம்ம பார்த்து கார் மேலே வாங்கிட்டு சந்தோஷமா இருக்கணும். இப்போ இதே சந்தோஷத்தில் போனோம்னா நான் லைஃப் லாங் சந்தோஷமா இருக்கலாம்.
ஆ சரி, நம்ம கம்பேர் பண்ணக்கூடாதுங்கிறீங்களா?
அதனால வந்து கம்பேர் பண்ணாமல் நம்ம வாழ்க்கை வாழ்ந்துட்டு போயிட்டு இருந்தால் கரெக்டு.
நம்ம தம்பி சொல்கிற கருத்து புரியுதுங்களா? ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் வந்து முன்னேறதுக்கு அவங்கவுங்களுக்குன்னு ஒரு நேரம் இருக்குது. அந்த நேரம் காலத்துக்காக வந்து அந்த நேரம் காலத்துக்காக நம்ம பொறுமையாக காத்திருக்கணும் இல்லைங்களா? அதுக்காக ஒருத்தர் வந்து கார் வாங்கிட்டாங்க, ஒருத்தர் வந்து பங்களா கட்டிட்டாங்க அப்படிங்கிறக்காக நம்மளும் அவங்கள மாதிரியே பண்ணணும் அப்படிங்கிற எந்த அவசியம் இல்லை. நமக்கான காலம் வர வரைக்கும் பொறுமையாக இருந்து நம்மளுடைய இலக்குகளை அடையிறது தாங்க உண்மையான வெற்றி. அதுக்காக வந்து நீங்கள் குறுக்கு வழியில் போய் எதை செஞ்சீங்கனாலும் நீண்ட நாள் நீடிச்சு நிற்காது. நம்ம தம்பி என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்கள் வந்து நிம்மதியாக வாழணும்னா நேர்மையான முறையில் உங்களுடைய வாழ்க்கையை நடத்தி நேர்மையான முறையில் சம்பாதிச்சா தான் என்றைக்குமே வந்து நிலச்சி நிற்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஏனுங்க தம்பி, அப்படி தானே?
அப்படித்தான் நான் கரெக்டான வார்த்தை சொன்னீங்க.
நம்மளோட வாழ்க்கை நமக்கானது இல்லையா? நேர்மையான முறையில் நடந்துக்குவோம், நிம்மதியாக இருப்போம் முதல்ல. சரிங்களா? சரிங்க தம்பி, பார்ப்போம். ஆ.
எல்லாமே வந்து நேர்மையாக சம்பாதிச்சு நேர்மையாக இருக்கிற வரைக்கும் எல்லாருமே வாழ்க வளமுடன்.